அண்ணே, நாங்க போராட்டம் அறிவிக்கல, நாங்க போராட்டம் தூண்டல. போராட்டத்துக்கு என்னைய ஒரு ஆளா கூப்பிட்டுருந்தாங்க. நான் உள்ளூர்ல ஒரு பூர்வீக குடி, நான் இந்த ஊர் மக்களின் ஒரு நபர். அதனால என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் வந்தேன். என்னோட ஆதங்கத்தை நான் சொன்னேன். எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு. நாங்கள் இந்த பூர்வீக குடி, இந்த நான் நிறைய கேட்கணும்னு நினைச்சேன். முதவே சொல்லியிருந்தாங்க கோயிலை ரொம்ப வைய வேணாம். நான் கேட்குறேன், இந்த கோயிலை எங்க ஐயா, எங்க அப்பன், எங்க அப்பனுக்கு முன்ன எவனோ ஒருத்தன் என் பரம்பரையில் இருக்க ஒரு கல்லை தூக்கி இருப்பான், ஒரு மண்ணை தூக்கி இருப்பான், ஒரு சிமெண்டை குறைச்சி கொடுத்துருப்பான். இந்த அறநிலைத்துறையில இன்னைக்கு வேலை பார்க்குற எவனாவது ஒருத்தன் இந்த கோயில் கட்டுறதுக்கு உதவியா இருந்திருப்பான். அவன் சொல்றான் நீ கோயிலுக்கு வர வேணான்றான். அப்ப நான் யாரு? இந்த கோயிலை கட்டின பூர்வீக குடி, இந்த ஊர்ல எங்க ஐயா வாழ்ந்திருப்பான், எங்க அப்பச்சி, நாங்க திருமலை நாயகர் காலத்துக்கு முன்னால இருந்திருக்கோம். அப்ப எங்களோட பூர்வீக குடியில ஒருத்தன் வேலை பார்த்திருப்பான். எங்களுக்கு இல்லாத அதிகாரம் இவனுக்கு எப்படி வந்துச்சு? நாங்க போடுற பிச்சை காசை எடுத்து பொழைக்கக்கூடிய கோயில் அதிகாரிக்கு என்ன அதிகாரம்? அப்ப எங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லையா? சொந்த வீட்டுக்காரனை வாடகை வீட்டுல வந்து குடியிருக்கவே விரட்டின மாதிரி இருக்குது. அதான் அறநிலையத்துறை செயல்பாடை கேட்டீங்கன்னா கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. இவங்க பேசாம கிறிஸ்தவ அறநிலையத்துறைக்கு மாறிடலாம். நீங்க கேட்கிற சேகர் பாபுன்றவரே ஒரு கிறிஸ்தவர், அல்லோலியான்னா அவரை எல்லாரும் கூப்பிடுறாங்க. அவரை போய் அறநிலையத்துறைக்கு போட்டா எப்படி இந்த தமிழக அரசு விளங்கும்? கல்வி அமைச்சராக இருக்கவே படிச்சவனா இருக்கணும். ஒரு மருத்துவர் இருக்கவங்க சுகாதாரத்துறைக்கு போறவங்க ஒரு டாக்டரா இருக்கணும். அறமே தெரியாத ஒரு அறங்கட்டவனை போய் தரங்கட்டவனை போய் அறநிலையத்துறைக்கு போட்டிருக்காங்களே, இது என்ன நியாயம்? அப்ப அது அப்படிதான் இருக்கும். அதனாலதான் இரவுல கும்பாபிஷேகம், இரவில் திருவிழாக்கள் நடக்கும் கலாச்சாரமே முஸ்லீம் கலாச்சாரம். இந்துக்களின் கலாச்சாரம் சூரிய உதயத்திற்கு பின் தான் நல்ல நேரமே. கெட்ட நேரம் யமகண்டம் குளிகை எதையா இருந்தாலும் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனத்திற்குள் தான் முடியும். இதை மீறி முதவே வந்து நான் செய்யறேன்னு செய்யறது அற்பத்தனம். யாருமே பார்க்கல எங்க ஊர்ல. இது போக டோக்கன் விற்கப்பட்டது, 2000 5000 விற்கப்பட்டது. பூரா வெளியூர்காரன், உள்ளூர்காரன் ஒருத்தனை கூட கும்பாபிஷேகத்துக்கு இந்த மாதிரி பயல்களை கூப்பிட்டு வச்சுக்கான்னு கொடுக்கல. உள்ளூர்காரன் பார்க்காத கும்பாபிஷேகம் அயலூர்காரன் மட்டும் பார்த்தா இந்த முருகன் சந்தோஷப்படுவாரா? எனக்கு கோயில் கட்டி வச்ச அவன் வரலையேன்னு ஏங்க மாட்டாரா? என் வீட்டை கூட ஒரு கொத்தனார் கட்டியிருந்தானா அவனுக்கு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அப்படி இந்த கோயிலை கட்டின இந்த பூர்வீக குடி மக்கள், காவல் மிராசுகள், நாட்டாமக்காரர்கள் யாரையுமே இங்க அனுமதிக்கலைன்னா அவன் எப்படி சந்தோஷப்படுவான்? முருகன் எப்படி சந்தோஷப்படுவான்? இது கேவலமான அரசியல் பிழைப்பு நடத்தும் அறநிலையத்துறை. எங்களுக்கான முதல்வரை 2026 நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இத மாதிரி எல்லா ஊர்லையும், திருச்சிறையிலிருந்து திண்டுக்கல்ல இருந்து தேனி மாவட்டத்தில் விளக்கத்தை எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை. நாங்க அவரை மக்கள் முதல்வர்னு ஏத்துக்கிறோம். இன்னொரு விஷயம், இந்து கோயில்களில் பிரச்சாரம் பண்ணுவதற்கு தடை இருக்கிறது.
இந்து கோயில்களில் யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாது. நான் ஒரு காலத்தில் இங்கே கிருபானந்த வாரியார் சஷ்டி மண்டபத்தில் பிரச்சாரம் பண்ணி இருக்கிறார். இந்துக்களை பற்றி பட்டிமன்றம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் இப்போது திராவிட கட்சிகள் வந்த பின்னால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்துக்கள் பிரச்சாரம் பண்ணா கோயிலில் உட்காந்து அவன் சொல்லுவான் இன்னாருக்கு ஓட்டு போடு. இந்த உரிமை முஸ்லீமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்துக்களுக்கு எங்கே கொடுக்கப்பட்டிருக்கு? இவனை ஒன்று சேர்க்க ஒரு ஆயுதம் கோயில். அந்த கோயிலை அரசாங்கம் வைத்துக் கொண்டது. அப்புறம் எப்படி இவனை ஒன்று சேர்க்க முடியும்? ஆகையால் தான் இந்த கோயிலை அரசாங்கம் வைத்திருக்கிறது.